Welcome to Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் வந்து செவன்த்து தமிழில் வந்து செகண்ட் டேர்மில் திருக்குறள் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், விருந்தோம்பல் ஃபஸ்ட்டு அதிகாரம் விருந்தோம்பலில் ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாற்பாற்றன்று. விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாற்பாற்றன்று. அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் இரு உண்பது வந்து விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்றாங்க. விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாற்பாற்றன்று. அடுத்தது மோப்பக்குழையும் அனிச்சம் முகத்திரிந்து முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோந்து பார்த்தாலே அனிச்ச மலர் வாடிடும். நம் முகந்து மா நம் முகம் மாறினாவே வி விருந்தினர் உள்ளம் வாடிடும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப விருந்து புறத்தா தாத்தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாற்பாற்றன்று. மோப்ப குழையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்க குழையும் விருந்து. கல்லாமையில ரெண்டு கொடுத்துருக்காங்க. கல்லாமை அப்படின்னா பிற பொருளை வந்து களவாடாம அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இல், ஓகேங்களா, இந்த இல். அப்ப உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேமெனல். அடுத்த ஒரு அடுத்தவர் பொருளை களவாடலாம் அப்படிங்கிற உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வமெனல். அடுத்தவர் பொருளை கடவாடல் களவாடலாம் அப்படிங்கிற நினைச்சா கூட அதுதான் தீமையானதுன்னு சொல்றாங்க. ஃபோர்த்து பாருங்க, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவு மூலமா சேகரிக்கப்படும் செல்வம் வந்து வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். களவு மூலியமா சேகரிக்கப்படும் செல்வம் வந்து வளர்ற மாதிரி தான் இருக்கும், ஆனா முடிவில் அழிந்துடும் சொல்றாங்க. கல்லாமை உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேமெனல். போட்டு களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். அடுத்தது ஊக்கம் உடைமையில நாலு திருக்குறள் கொடுத்திருக்காங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் தான் சிறந்த செல்வம்னா அருட்செல்வம் நம்ம பார்த்தோம். நிலையான செல்வம் அப்படின்னா ஊக்கம்தான். மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துடும் சொல்றாங்க. ஆறாவது, ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. தளராத ஊக்கம் உடையவன்கிட்ட தான் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். அதாவது நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது தளராம கண்டிப்பா அதுக்கான செல்வம் வந்து நம்மளை தேடி வரும். ஓகேங்களா? ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவில்லம் ஊக்கம் உடையான் உலை.
அடுத்தது வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீர் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வந்து வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வாங்க. தண்ணீரோட அளவுக்கு ஏற்ப வந்து ஊக்க நீர்ப்பூக்கள் வந்து வளரும். அதே மாதிரி ஊக்க ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப தான் வந்து மனிதர்கள் வந்து உயர்வாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாக எண்ணணும், எண்ணியதை அடையா அடையலனாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ஓகேங்களா? எண்ணுவதை உயர்வாக எண்ணணும், எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஊக்கம் உடைமையில உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆறாவது, ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையான் உலை. ஏழாவது, வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தத்தம் உள்ளத்து அணையது உயர்வு. எட்டாவது, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ள மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. பயனில சொல்லாமை. பயனில சொல்லாமைன்னா அரும்பயன் ஆயும் அறிவினா சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். அரும்பயன் ஆயும் அறிவினா சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். நன்மை எது என ஆராய்ந்து அறிவுடையவர்கள் வந்து பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. யார் பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்கன்னா நன்மை என எது நன்மை எது அப்படின்னு ஆராய்ந்து அறிவு உடையவர்கள் வந்து பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. டென்த்து, சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயனுடைய சொற்களை மட்டும் பேசணும், பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுடணும். வந்து பயனுடைய சொற்களை மட்டும் பேசணும், பயன் இல்லாத சொற்களை பேசாமல் விட்டுடணும்னு சொல்றாங்க. பயனில சொல்லாமை வந்து அருண்பயன் ஆயும் அறிவினா சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். உதாரண ரீகால் பண்ணிடலாம். விருந்தோம்பல் வந்து அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் மட்டும் இருக்கும்போது தான் மட்டும் உண்ணுதல் வந்து விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்றாங்க. அடுத்தது முகந்து பார்த்தாலே அனிச்சமரம் வாடிடும். அதே மாதிரி நம்ம முகம் மாறினாலே விருந்தினர்கள் வந்து வாடி விடுவாங்கன்னு சொல்றாங்க. மூணாவது, அடுத்த ஒரு பொருளை களவாடலாம் அப்படிங்கிற உள்ளத்தால் நினைச்சாவே அது தீமை தான் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது, களவு மூலியமா சேகரிக்கப்படும் பொருள் வந்து வ வளர்வது போல இருந்தாலும் கடைசியா அழிஞ்சிடும். அடுத்தது ஊக்கமுடைமையில நிலையான செல்வம் வந்து ஊக்கம்தான், மற்றதெல்லாம் அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. தளராத ஊக்கமுடையவன் கிட்ட தான் ஆக்கம் வந்து வழி கேட்டுட்டு போய் கேட்டுட்டு சொல்லும். அடுத்தது தண்ணீர் உயரத்துக்கேற்ப நீர்ப்பூக்கள் வந்து வளரும். அந்த மாதிரி ஊக்கத்தின் அளவுக்கேற்ப மனிதர்கள் உயர்வாங்க. எய்த்து வந்து எண்ணுவதை எண்ணுவதை உயர்வாக எண்ணணும், எண்ணியதை அடையலைனாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. அது பயனில்ல சொல்லாமை வந்து நன்மை எது என்று ஆராய்ந்து அறிவுடையவர்கள் வந்து பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. அடுத்தது சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுடணும். சொல்லுக சொல்லில், இது நான் சொன்னேன்னு தெரியல. இப்ப சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லாத சொல். பயனுடைய சொற்களை மட்டும் பேசுங்க, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். நன்றி.